Hi friends, welcome to Yashikar. புது சீரியலோட ப்ரமோ வந்திருக்கு. heroine இன்ட்ரோ சீன் வந்து ப்ரமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ரமோ தான். மணமகளே வா அப்படின்ற ஒரு டைட்டில் தான் இந்த சீரியலுக்கு வச்சுருக்காங்க. இதில் heroine யார் ப்ளே பண்ணுறா அப்படின்னா நம்மளோட ஹரிகா. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளோட சன் டிவியில் ஆல்ரெடி இவங்க ஒரு சீரியல் பண்ணியிருக்காங்க, திருமகள் அப்படின்னு சொல்லி. ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் ரொம்பவே சூப்பராக போன ஒரு சீரியல் தான். அந்த சீரியலில் நடித்த நடிகை ரீசெண்டாக சுந்தரி சீரியல் நடிகரோட திருமணமும் நடந்தது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அரவேஷ் அவரோட திருமணமும் நடந்துச்சு. அந்த heroine தான். இவங்களோட நேம் வந்து ஹரிகா. இப்போ மணமகளே வா அந்த சீரியலோட heroine இவங்க தான். ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுற மாதிரியான ஒரு ப்ரமோ ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த ப்ரமோவில் வந்து நாலு பேர் வந்து இருந்தாங்க. ஸ்வேதா இவங்க வந்து இந்த சீரியலில் இருக்காங்க. இவங்க இப்போ கரண்ட்டாக ஒரு சில சீரியல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு நேம் அந்த அளவுக்கு ஃபெமிலியராக தெரியல. அதே போல் சன் டிவியில் மிஸ்டர் மனைவி அப்படிங்கிற சீரியலில் நடிச்சிட்டு இருக்கார் இல்லையா பாஸ்கர், அவருமே இந்த சீரியலில் இணைஞ்சிருக்காரு. ஹீரோயினோட தம்பி கேரக்டர் அப்படின்னு நினைக்கிறேன் இவர் வந்து ப்ளே பண்ணுறது. ஹீரோயினோட ஃபேமிலி வந்து இன்ட்ரோ பண்ணுற மாதிரியான ஒரு ப்ரமோ தான், ஒரு பர்த்டே செலிப்ரேஷன். அதே மாதிரி ஹீரோயினோட அப்பா கேரக்டர் வந்து ரவிசங்கர், இவர் தான் வந்து ப்ளே பண்ணுறாரு. இந்த சீரியலில் ஹீரோ யாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும், எனக்குமே தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ரவிசங்கர் வந்து இப்போ கரண்ட்டாக ஆஹா கல்யாணம் அப்படின்னு விஜய் டிவியில் ஒரு சீரியல் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த சீரியல் வந்து ஆஃப்டர்நூன் ஸ்லாட் வர்றதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்து என்ன இந்த சீரியலை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.